இறுதியாக நாங்கள் பாட வந்திருக்கின்றோம். தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு பாட போறோம். 44 பேர் காஷ்மீர்ல இறந்த செய்திக்கு பிறகு டாக்டர் தமிழிசை அவர்கள் தொலைக்காட்சியில பேசினாங்க. அதை நான் பார்த்தேன். உடனே அந்த ரத்தம் காயறதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது, 44 பேர் செத்துருக்காங்க, 40 தொகுதியிலும் தாமரை மலர்ந்தே தீருன்னாங்க அவங்க. அதிமுக கூட போய் சீட்டு பேரம் பேசினா முதல்ல 5 தொகுதியில தாமரை மலரட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க அவங்க. வாட்ஸ்அப்ல வகை வகையா செய்தி வந்துச்சு, காட்சிகள்லாம் வந்துச்சு. ஒரு காட்சி என்னன்னாக்கா, தாமரை குளத்துல ஒரு தாமரை இப்படி வருது, ஒரு பையன் கல்ல எடுத்து நீ மலர்வ நீ மலர்வ அப்படின்னு கல்லை கொண்டு அடிக்கிறாரு. அடுத்த ஒரு காட்சி வாட்ஸ்அப்ல, அது வீடியோ, அது என்னன்னாக்கா, நான் குளத்திலேயே மலரக்கூடாதுன்னு சொல்றேன், நீ கோலத்துல தாமரை போட்டிருக்கியான்னு அந்த இது கோலத்தை தாமரை அழிக்கிறாரு. அப்புறம் இன்னொரு செய்தி பார்த்தேன் வாட்ஸ்அப்ல, அது ஹோட்டல்ல சிறப்பு சலுகை, மோடி ஒழிகன்னு சொன்னா ஒரு லெக் பீஸ், இன்னொருக்கா மோடி ஒழிகன்னு சொன்னா இன்னொரு லெக் பீஸ், இப்படியா வந்திருக்குது. இப்படியெல்லாம் நாங்க சொன்னா கேஸ் ஆயிடுங்கிறதால நாங்க தாமரை மலர்ந்தே தீரும் தான் பாட்டு பாட போறோம். நல்லா மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும். நான் பாடுறது கேக்குதா? கிளியரா கேக்குதா? என்ன போன பாட்டு ஒரு மாதிரி இதா இருந்துச்சு. மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
காவிரி வறண்டாலும் கம்மா கோலம் வத்தினாலும்,
காவிரி வறண்டாலும்
கம்மா கோலம் வத்தினாலும், 6 புள்ளி கோலம் போட்டு, 6 புள்ளி கோலம் போட்டு அக்கா வீட்டு வாசலில்
மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
அதிமுக தோளு மேல 5 சீட்டு வாங்க முல்ல.
அஞ்சு சீட்டு வாங்க முல்ல,
அதிமுக தோளு மேல 5 சீட்டு வாங்க முல்ல.
அஞ்சு சீட்டு வாங்க முல்ல.
இதுல 40லயும் மலருமா நல்லா வருது சொல்ல முல்ல.
மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
மோடி சொன்ன 15 லட்சம் அக்கவுண்டில் ஏறிடுச்சு.
அக்கௌண்ட்ல ஏறிடுச்சு, அக்கௌண்ட்ல ஏறிடுச்சு,
மோடி சொன்ன 15 லட்சம் அக்கவுண்டில் ஏறிடுச்சு.
அக்கௌண்ட்ல ஏறிடுச்சு, அக்கௌண்ட்ல ஏறிடுச்சு.
2 கோடி வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு வருஷம் 2 கோடி வேலையும் வந்துருச்சு.
வேலையும் வந்துருச்சு,
வருஷம் 2 கோடி வேலையும் வந்துருச்சு.
வேலையும் வந்துருச்சு, வேலையும் வந்துருச்சு.
Skill India Modi policy,
இல்லை இந்தியா மோடி பாலிசி,
அட ஸ்கில் இந்தியா மோடி பாலிசி.
இல்லை இந்தியா மோடி பாலிசி.
ஆனா பக்கோடா விக்க சொன்னார் பிஇ படிச்சு. தாமரை மலர்ந்தே
தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும்.
ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
பணமதிப்பு அழிப்பாலே தறி உசிறு அடங்கி, பணமதிப்பு அழிப்பாலே குஜராத் புட்டுக்குச்சி.
குஜராத் புட்டுக்குச்சு,
பணமதிப்பு அழிப்பாலே குஜராத்தே புட்டுக்குச்சி.
குஜராத் புட்டுக்குச்சு.
மோடி சொன்ன GST திருப்பூரும் செத்துருச்சு.
திருப்பூரும் செத்துருச்சு,
தறி உசிறு அடங்கிருச்சு, சிறு தொழிலும் அழிஞ்சிருச்சு.
சிறு அடங்கிருச்சு, சிறு தொழிலும் அழிஞ்சிருச்சு.
தாமரைய வச்சு செய்ய போறாங்க, தாமரைய வச்சு செய்ய போறாங்க. நோட்டா கிட்ட குந்த வச்சு
மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஸ்டூலு மேல ஏறி நின்னு வளர்ந்தே தீரும்.
டெல்டா மாவட்டமே புயல் அடிச்சு சாஞ்சிருச்சு. டெல்டா மாவட்டமே புயல் அடிச்சு சாஞ்சிருச்சு. ஸ்டெர்லைட் ஆல 13 உசுறு போயிடுச்சு. ஸ்டெர்லைட்டுக்காக 13 உசுறு போயிடுச்சு. எட்டி பார்க்கல மோடி எதுவும் சொல்லல. அப்போ எட்டி பார்க்கல மோடி எதுவும் சொல்லல. அவர் ரொம்ப பிஸி அம்பானி வீட்டு கல்யாணத்துல. மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும். புல்லு மேல ஏறி நின்று ஸ்டாப் ஸ்டாப். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஊரு தாலிய அறுத்தாவது வளர்ந்தே தீரும்.
மலர்ந்தே தீரும் தாமரை
மலர்ந்தே தீரும், ஊரு தாலிய அறுத்தாவது
வளர்ந்தே தீரும். மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும், ஊரு தாலிய அறுத்தாவது வளர்ந்தே தீரும்.
அது என்னமோ பாராட்டி பாடினா சரியா வர மாட்டேங்குதுங்க நமக்கு. சரி விட்டுருங்க தோழர்களே.